சார் எனக்கு குரு நல்லா இருக்காரு, சிட்டி யூனியன் பேங்க்கில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு. சார் எனக்கு புதன் குரு நல்லா இருக்காங்க, கரூர் வைசியா பேங்க்கில் அக்கௌண்ட் வை. இதை நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். சார் எனக்கு சனியும் செவ்வாயும் நல்லா இருக்காங்க ஜாதகத்தில் அப்படின்னா ஐசிஐசிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு. ஏன்னா நிறைய பேருக்கு சேலரி அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ bank இருக்கும், ஆக்சிஸ் இருக்கும், இந்த மாதிரி ஹெச்டிஎஃப்சி bank இந்த மாதிரி இருக்கும். அப்போது சனி அதில் வந்துடுது. உலகம் ஃபுல்லாக தெரியணும், உலகம் ஃபுல்லாக தெரியணும். அப்போது செவ்வாய் ஆர்டர் வந்து யார் போடுறா? ரிசர்வ் bank வந்து சூரியன். அதை செயல்படுத்துறது யார்? செவ்வாய். என்றைக்குமே சூரியன் வந்து செவ்வாய்க்கு தான் ஆர்டர் போடும். அப்போது ஐசிஐசிஐ பேங்க்கு என்ன சொன்னேன்? சனியும் சனி சனியும் செவ்வாயும் நன்றாக இருந்தால் ஜாதகத்தில் ஐசிஐசிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் வைக்கலாம். சனி ராகு நல்லா இருக்கார் அப்படின்னாலும் ஐசிஐசிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் வைக்கலாம். இல்லை சார் எனக்கு செவ்வாயும் சனியும் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்காங்க, அப்போ என்ன கிரகம் நல்லா? அப்போ சூரியனும் சனியும் நல்லாக இருக்கு சார், சனியும் சூரியனும் பகைதான், பட் இருந்தாலும் என் ஜாதகத்தில் ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுக்கலாம்? ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். இப்படி எளிமையான முறையில் பரிகாரத்தை நம்ம எடுத்துக்கலாம். சார் எனக்கு சந்திரனும் குருவும் நல்லா இருக்காங்க சார், சந்திரன் வந்து கடகத்தில் இருக்கார், குரு மீனத்தில் இருக்கார், எனக்கு ஜாதகம் நல்லா இருக்கு. குரு மீனத்தில் இருந்தால் என்ன? குரு மீனத்தில் என்ன? ஆட்சி, ஆட்சி பலம். சந்திரன் கடகத்தில் இருந்தாலும் அப்போ சந்திரன் குரு நல்லா இருக்கு, எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வைக்கலாம் ஜாதகத்தில்? குருச்சந்திரன் bank, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லையும் அலகாபாத் பேங்க்லையும் அக்கௌண்ட்ல நம்ம அக்கௌண்ட் வச்சுக்கலாம். இல்லை சார் எனக்கு இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயம் தெரியணும் அப்படின்னா ஒரு எளிமையான முறையில் ஒரு இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன். குரு ஆட்சி குருவாக இருந்து சந்திரன் பலம் பெற்றால், குரு ஆட்சி குருவாக இருந்து சந்திரன் பலம் பெறுறாரு அப்படின்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வைக்கிறத காட்டியும் சிட்டி யூனியன் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கலாம். ஏன்னா சிட்டி யூனியன் bank ஐயரோடது, ஐயர்னா குரு. அப்போ நான் சொன்னது சரியா இருக்கா? அப்போ குருச்சந்திரன் நல்லா இருக்கு அப்படின்னா சிட்டி யூனியன் பேங்க்ல அக்கௌண்ட் வைக்கலாமே. சரி சார் நான் வந்து எனக்கு சனி நல்லா இருக்கார், ஆட்சி சனி, எந்த பிரச்சனையும் இல்லை சனியால் எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. டிஎம்பி, அது நாடார் கம்யூனிட்டி பேங்க்கு. நாடார் அப்படின்னா சனி, அவர்கள் உழைப்பா உழை நல்லா வேலை பார்க்கக்கூடியவர்கள், கடை வைத்து வாணிபம் செய்யக்கூடியவர்கள். அப்போது இந்த மாதிரி பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். சார் எனக்கு குரு மட்டும்தான் சார் நல்லா இருக்காரு அப்படின்னா சரி, குரு மட்டும் நல்லா இருக்காரு, புதன் நல்லா இல்லை அப்படின்னா லட்சுமி விலாஸ் பேங்க்லேயோ அல்லது கரூர் வைசியா பேங்க்லேயோ அக்கௌண்ட் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஜாதக ரீதியாக பார்க்கணும், நமக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு.